குருப்பியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, அந்த காலத்தில் குருகுலம் இருந்ததுங்க. குருகுலத்தில் வந்து அரசனோட பிள்ளையிலேருந்து ஆண்டி பிள்ளை வரைகளும் படிப்பாங்க. எந்த விதமான பேதமும் கிடையாதுங்க. மாப்பு போடுறதுலேருந்து எல்லா வேலையும் வந்து எல்லோரும் செய்கிற மாதிரி எல்லாரும் செய்யணும். அதில் பார்ஷியாலிட்டிலாம் கிடையாதுங்க. அன்றைக்கி குருகுலத்தில் வகுப்பு நடக்குதுங்க. அப்போது குரு சொல்கிறாருங்க, கத்தியை தீட்டாத புத்தியை தீட்டுன்றாங்களே, அது என்ன தெரியுமான்னு கேட்குறாரு. பிள்ளைங்கள்லாம் முழிக்கிறாங்க. ஏன்னா அங்கே ராஜா பிள்ளைங்கள் இருக்காங்க, மந்திரி பிள்ளைங்கள் இருக்காங்க, பாமரம் பிள்ளைங்க இருக்காங்க. அதனால் அதுக்கு சொல்கிறாரு, அதாவது பகைவன் நாட்டிலேருந்து நம்மக்கிட்ட வந்து சண்டைக்கு வந்தான்னா, சண்டை வருது, சண்டை war is to man what maternity is to woman அப்படின்னு சொல்லுவாங்க. சண்டைன்றது இன்னெவிட்டபிள் ஒரு நாட்டுக்கும் அடுத்த நாட்டுக்கும். அப்போது என்ன பண்ணணும், சாம பேத தான தண்டம்ன்றாங்க. சண்டையை வந்து கடைசியாக தான் எடுத்துக்கணும், சோர்ஸாக எடுத்துக்கணும். அதனால் சண்டைன்றது இந்த இடத்துல கத்தின்னு வருது, கடைசியாக தான் கத்தி எடுத்துக்கணும். நீங்கள் வந்து பலவிதமாக முயற்சி பண்ணி சண்டையை நிறுத்துறதுக்கு பார்க்கணும். இப்போ ஐநா சபையெல்லாம் இருக்குது பாருங்கள், பேசி பேசி எல்லாத்தையும் காம்ப்ரமைஸ் பண்ணணும்னு சொல்கிறதுக்கோசரம் அதை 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 மாதிரி சொல்லிவிட்டு கத்தியை தீட்டாத புத்தியை தீட்டுன்னு சொல்கிறாரு. வகுப்பு நடத்திருந்ததுங்க. அப்புறம் என்ன பண்ணார் குரு, என்ன சொன்னார், ஒரு மாணவனை கூப்பிட்டு நாளைக்கு நீ வந்து பக்கத்து ஊரில் போயிட்டு அந்த குரு இவரை மாதிரி இவருடைய சம ஏஜ் குரூப் அவர்கிட்ட போயிட்டு இந்த தகவலை சொல்லிட்டு வா, போயிட்டு வந்துருன்றாரு. அவர் குரு சொல்கிறாரு. இவன் கேட்குறான் குருவை, குருவே நான் போயிட்டு வரத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகும், அந்த இடத்துக்கு நான் போயிட்டு வரத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்குறான். குரு வந்து அந்த இடத்த விட்டு சட்டுன்னு எழுந்து தூரம் போய் உக்காடுறாரு. உட்காரும்போது, குருவே நான் கேட்குறேன்னா சொல்ல மாட்டேங்கிறீங்களே, நான் கேட்குறேன்னா சொல்ல மாட்டேங்கிறேன்னு நடந்து போனான். குரு கிட்ட போனான். குரு வந்து சொல்கிறாரு, நீ நடந்து வந்த பாரு, எவ்வளோ வேகமாக நடக்கிறன்றதை பார்த்துட்டு அது எவ்வளோ கிலோமீட்டர், அதாவது எவ்வளோ மைல் இருக்குன்றதை எனக்கு தெரியும், அதை போட்டு உனக்கு நான் சொல்கிறேன், 10 நிமிஷம் ஆகும் நீ அங்கே போய் சேர்றதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு பக்கத்து கிராமத்துக்கு.
அதை நீங்கள் அது அப்போ சொல்கிறாரு, இப்போ நீ வந்து கோபமாக பேசின, குருக்கிட்டேயே கோபமாக பேசின. ஆனால் குரு வந்து கோபமாக பேசுவார், ஆனால் சிஷ்யால் பேசக்கூடாது. ஒரு கதை சொல்கிறேன் கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை சொன்னாருங்க. பஞ்சபாண்டவர்கள் வந்து என்ன பண்ணாங்க, குருகுலத்தில் படிக்கிறாங்க, 2 வருஷம் படிக்கிறாங்க. 2 வருஷம் படித்த உடனே குரு வந்து எல்லாரையும் அந்த வகுப்பில் இருக்கிற எல்லா மாணவர்களையும் நீங்கள் வந்து இந்த 2 வருஷத்தில் என்ன கற்றுக்கினீங்கன்றதை வந்து நீங்கள் வந்து எழுதி கொடுங்க, எதில் அந்த ஓலையில் எழுதி கொடுங்கன்னு சொல்லிட்டு குரு கேட்குறாரு. எல்லாரும் அது நான் கற்றுக்கினேன், இது நான் கற்றுக்கினேன்னு எல்லாரும் எழுதுகிறாங்க. தர்மர்கிட்டேருந்து மட்டும் அந்த இது வரல. தர்மர் கேட்குறாரு, தர்மா உன் பேரில் நான் நல்ல கான்ஃபிடென்ஸ் வச்சுருந்தேனே, உங்ககிட்டேருந்து வரலையே இது, நீ ஏன் எழுதலையா அப்படின்னு கேட்டார். சைலண்ட்டாக இருந்தான் தர்மன். நான் கேட்குறேன் பேசாமல் இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு பலார்னு கன்னத்தில் தர்மர் அடித்தாருங்க. தர்மருக்கு வாத்தியார்கிட்ட அடி விழுந்துதுங்க. வாத்தியார்கிட்ட எவன் அடி வாங்குறானோ அவன் தான் உருப்பிடுவாங்க. வாத்தியார்கிட்ட எவன் அடி வாங்குறானோ அவன் தான் உருப்பிடுவான். என்ன பண்ணார் தர்மர், என்ன பண்ணார், குருவே இந்தாங்க நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஓலையை கொடுத்தாங்க. அதில் வந்து எந்த சூழல்லையும் எந்த சூழ்நிலையிலையும் நம்ம பதட்டப்படாமல், இருக்கிற நிலையை விடாமல், கோபம் கொள்ளாமல் பணிவாக இருக்கணும். அவன் எழுதினது எந்த சூழ்நிலையிலையும் கோபப்படாமல் பதட்டப்படாமல் பணிவாக இருக்கணும், அதுதான் உங்ககிட்ட கற்றுக்கினேன் அப்படின்னு குரு சொல்லும்போது அவன் சொல்கிறாங்க, உன்ன மாதிரி மாணவன் எனக்கு குருவாக இருக்கணும் அப்படின்னு சொன்னார். இது எதுக்கு சொல்கிறேன், இந்த கான்டெக்ஸ்ட் எதுக்கு சொல்கிறேன்னா, மேக்சிமம் வந்து காம்ப்ரமைஸாக போகிற கேரக்டர் வச்சுக்கணுங்க, புரியுதுங்களா? உங்களை வந்து நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இதை மாதிரி அரிய தகவல்லாம் கொடுக்குறேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.